Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் நெல்லிக்காயை வச்சு ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இதில் இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி தேவையான அளவு நெல்லிக்காவை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன்.
ஒரு பேனில் நான் கொஞ்சமாக வெல்லம் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லத்தை நம்ம நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு.
இப்போ அதே பேன்லேயே நம்ம காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்ச வெள்ளைப்பாகு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிற நெல்லிக்காவை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த புளிப்பு, காரம், இனிப்பு, உப்பு எல்லாத்தோடு சேர்ந்து நெல்லிக்காய் நல்லா வெந்து வரட்டுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வெள்ளை கரைசலோடு சேர்ந்து நெல்லிக்காய் நல்லா வெந்து வரட்டுங்க. இந்த தண்ணிலாம் நல்லா திக்காகி நெல்லிக்காவும் நல்லா வெந்து வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நமக்கு இன்னும் கூட கொஞ்சம் நல்லா திக்காகி வரணும். இந்த டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சேர்ந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெல்லிக்காய் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகி வரட்டும். பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. டேஸ்ட் அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட R S All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.